தென்னிந்தியாவில் இந்த ஒரு வழித்தடத்தில் தான் இப்போது வரை 500 கிலோமீட்டருக்கு மேல் செல்லும் ஒரு பாசஞ்சர் ரயிலானது பயணிகள் கட்டணத்திலே இயக்கப்படுகின்றது. அதுவும் முன்பதிவு செய்த படுக்கை வசதியுடன் ஒரு பாசஞ்சர் ரயில் இயக்கப்படுகிறது என்றால் அது தென்னிந்தியாவிலேயே இந்த ஒரு வழித்தடத்தில் மட்டுமே. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு வழித்தடத்தில் 200 கிலோமீட்டருக்கு மேல் கடந்த பிறகும் அது பாசஞ்சர் ரயிலாக தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எந்த வழித்தடம் அது? மேலும் 200 கிலோமீட்டருக்கு கீழ் சென்றாலும் சில வழித்தடங்களில் அது எக்ஸ்பிரஸ் ரயிலாக தான் சென்று கொண்டிருக்கின்றது. எதனால் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2020ஆம் ஆண்டுல ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. நாடு முழுவதும் ஓடக்கூடிய 502 பாசஞ்சர் ரயில்களை பாசஞ்சர் ரயில்களிலிருந்து எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாற்றுவதாக அப்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி 200 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கக்கூடிய அனைத்து ரயில்களுக்கும் இந்த ஒரு நடைமுறையை கொண்டு வரப்போவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தேவையற்ற ரயில் நிறுத்தங்களை நீக்கி ரயில் வேகத்தை அதிகரிப்பு செய்து பாசஞ்சரிலிருந்து எக்ஸ்பிரஸாக மாற்றுவதற்கான ஒரு அறிவிப்பு அப்போது வெளியிடப்பட்டு அனைத்து ரயில்வே மண்டலங்களுக்கும் அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு கொரோனா காலகட்டம் வந்த பிறகு அனைத்து ரயில்களுமே சிறப்பு ரயில்களாக ஓடிய நிலையில் மீண்டும் அனைத்து ரயில்களும் நிரந்தர எண் கொண்ட ரயிலாக மாற்றப்படும் பொழுது அந்த குறிப்பிடப்பட்ட 502 ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்களாக அறிவிக்கப்பட்டது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்செந்தூர் பாலக்காடு, திருச்சிராப்பள்ளி ராமேஸ்வரம், திருச்சிராப்பள்ளி பாலக்காடு டவுன், கோயம்புத்தூர் நாகர்கோவில் இது போன்ற பல்வேறு ரயில்கள் முன்பு ஃபாஸ்ட் பேசஞ்சர் கேட்டகரியில் இயக்கப்பட்டு வந்தது. தற்போது அந்த ரயில்கள் அனைத்துமே மெயில் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இருப்பினும் தென்னிந்தியாவிலேயே ஒரே ஒரு வழித்தடத்தில் மட்டுமே இந்த ஒரு பேசஞ்சர் ரயிலானது இன்றளவிலும் 500 கிலோமீட்டரை தாண்டி பயணித்தும் பேசஞ்சர் கட்டண ரயிலாகவே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளியையும் ஆந்திர மாநிலத்தின் திருப்பதியும் இணைக்கக்கூடிய ஒரு தினசரி பேசஞ்சர் ரயில் தான் இது. தென் மத்திய ரயில்வே மண்டலத்தின் சார்பாக 57401 57402 என்கிற எண்ணில் திருப்பதியிலிருந்து ஹூப்ளிக்கும் ஹூப்ளியிலிருந்து திருப்பதிக்கும் இந்த பேசஞ்சர் ரயில் தினமும் இயக்கப்படுகின்றது. 578 கிலோமீட்டர் தூரத்திற்கு 60 நிறுத்தங்களுடன் இயக்கப்படும் இந்த பேசஞ்சர் ரயிலானது ஒரு ரிசர்வ்டு வகையிலான பேசஞ்சர் ரயிலாகும். இந்த ரயிலில் ஒரே ஒரு ஸ்லீப்பர் பெட்டி மட்டும் இணைக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் இந்த ரயில் நீண்ட தூரம் பயணிப்பதனால் முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகள் வசதிக்காக இந்த ரயிலில் ஒரே ஒரு ஸ்லீப்பர் பெட்டி மட்டும் இணைச்சிருக்கிறாங்க. அதற்கு முன்பதிவு IRCTC இப்போ வரைக்குமே இருக்குது. திருப்பதி ஹூப்ளி பேசஞ்சர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியிலே. அண்ட் ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பேசஞ்சர் கேட்டகரி ட்ரெயின். இந்த 578 கிலோமீட்டர் பயணிப்பதற்கு இதற்கான அன்ரிசர்வ் கட்டணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 105 ரூபாய். அதாவது 105 ரூபாயில இவ்வளவு தூரத்தில் நீங்க பயணிக்க முடியும். ஏனென்றால் இன்றளவிலும் இது ஒரு ஆர்டினரி கேட்டகரி ட்ரெயின். சுமார் 16 மணி நேரத்திற்குள் இந்த ரயில் இரு மார்க்கத்திலும் அதன் டெஸ்டினேஷனை சென்று சேருது. இருந்தாலும் இன்றளவிலும் 500 கிலோமீட்டரை தாண்டியும் ஒரு பேசஞ்சர் ரயில் இயக்கப்படுகிறது என்றால் அது இந்த ஒரு வழித்தடத்தில் தான். எதனால் இந்த ரயிலை இப்போ வரைக்கும் எக்ஸ்பிரஸாக மாற்றாமல் இருக்கிறார்கள் என்பது குறித்த தகவல் கிடைக்கப்பெறவில்லை. இருப்பினும் இந்த ரயில் கொரோனா காலகட்டம் முடிந்த பிறகு சிறப்பு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்கப்பட்டது. பிறகு அனைத்து ரயில்களுக்கும் ரெகுலர் எண் வழங்கப்பட்ட போது இந்த ரயில் பேசஞ்சர் ரயிலாக அறிவிக்கப்பட்டது. என்னதான் இது நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருந்தாலும் லோக்கல் டிராவலர்ஸ்க்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ஃபேர்ல ரன் ஆகிற ஒரு ட்ரெயினா இருக்குது. இதே போலதான் நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒரு இன்டர் ஸ்டேட் பேசஞ்சர் பாத்தீங்கன்னா காரைக்கால் இருந்து பெங்களூருக்கு ஆபரேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
561 கிலோமீட்டருக்கு பெங்களூர் காரைக்கால் இடையே ஒரு ஃபாஸ்ட் பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டது. ஆனால் 2020 அறிவிக்கப்பட்ட அறிவிப்புல இந்த ஒரு ரயிலும் இடம்பெற்றது. அதாவது எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றுவதற்கான ஒரு அறிவிப்புல இந்த ஒரு ரயிலும் இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் தென்மேற்கு ரயில்வே இந்த ஒரு ரயிலை எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றினாங்க. ஆனால் இந்த ரயிலுக்கு எந்த ஒரு மாற்றமே செய்யவில்லை. 58 நிறுத்தங்களுடன் எக்ஸ்பிரஸ் கட்டணத்தில் தற்போது இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. இதே போலதான் நம்ம தெற்கு ரயில்வே மண்டலத்தில் 200 கிலோமீட்டரை தாண்டியும் ஒரு பாசஞ்சர் ரயில் இப்போதும் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. 224 கிலோமீட்டருக்கு சென்னை கடற்கரையிலிருந்து திருவண்ணாமலை வரை ஒரு பாசஞ்சர் ரயில் இயக்கப்படுகின்றது. ஆரம்பத்தில் இந்த ரயில் சென்னை கடற்கரை வேலூர் கண்டோன்மெண்ட் இடையே 147 கிலோமீட்டர் தூரத்திற்கு இயக்கப்பட்டு வந்தது. பிறகு இந்த ரயிலை திருவண்ணாமலை வரை நீட்டிப்பதற்கான ஒரு திட்டத்தை வகுத்து அதற்கான ரயில்வே வாரியத்தின் ஒப்புதலை பெற்று திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் சார்பாக இந்த ரயில் திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்பட்டது. ஆனால் நீட்டிக்கப்பட்ட போதிலும் இந்த ரயில் எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்படவில்லை. ஏனென்றால் இந்த ரயில் ஒரு பிரைமரி ட்ரெயினா இந்த பகுதி மக்களுக்கு இருக்குது. எனவே இந்த ரயில் எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றினால் ஒரு கடுமையான எதிர்ப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக மாற்றாமல் இருந்தாங்களா என்பது குறித்தான தகவல் தெரியவில்லை. இருப்பினும் தமிழ்நாட்டிலேயே 200 கிலோமீட்டரை தாண்டியும் இன்றளவிலும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்படாமல் ஓடக்கூடிய ஒரு பேசஞ்சர் ரயிலாக இந்த மெமு ரயில் இயக்கப்படுகின்றது. சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கும் மீண்டும் திருவண்ணாமலையிலிருந்து தாம்பரத்துக்கும் அரக்கோணம் வழியாக இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. இதே போலதான் தெற்கு ரயில்வேல ஒரு சில குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களில் 200 கிலோமீட்டருக்கு கீழேயும் பல்வேறு விதமான எக்ஸ்பிரஸ் ரயில்கள் செல்கின்றது. இந்த ரயில் அறிமுகப்படுத்தியதிலிருந்து எக்ஸ்பிரஸ் ரயிலாக தான் ஓடுகின்றது. 120 கிலோமீட்டர் தூரத்திற்கு மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி இடையே ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகின்றது. தினமும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது மிகவும் குறைவான நிறுத்தங்களுடன் இயக்கப்படும் ஒரு ரயிலாகும். இந்த 120 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஏற்கனவே ஒரு பேசஞ்சர் ரயில் ஓடுகின்றது. ஆனால் அந்த ரயில் அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்லும். இந்த ரயில் மிகவும் குறைவான நிலையங்களில் நின்று செல்லும். அதனால் தான் இது ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்குகின்றது. இதே போலதான் கேரளாவிலும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் இயங்குகின்றது. 16309 16310 என்கிற எண்ணில் எர்ணாகுளம் காயம்குளம் இடையே 115 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகின்றது. இந்த ரயில இப்போ ரீசென்ட்லி ஒரு 2 year or 1 year before தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தான் இந்த ட்ரெயின் சர்வீஸ் இனாகிரேட் பண்ணியிருந்தாரு. இந்த ரயில் இயங்கக்கூடிய இந்த வழித்தடத்தில் பல்வேறு நிறுத்தங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ரயில் கோட்டை வழியாக இயங்கக்கூடிய ரயில். ஆனால் இந்த ரயில் 7 நிறுத்தங்களில் மட்டுமே நிற்கும் எர்ணாகுளம் காயம்குளம் இடையே. இதனால மிகவும் குறைவான நிறுத்தங்களுடன் பயண நேரம் மிகவும் குறைவாக இருப்பதன் காரணத்தினால இந்த ஒரு ரயிலை எக்ஸ்பிரஸ் ரயிலாக அப்போது அறிமுகப்படுத்தினாங்க. இதே போலதான் அரக்கோணம் ஜோலார்பேட்டை இடையே 145 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் KSR Bangalore Jolarpettai இடையேயும் 145 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுகின்றது. இந்த இரண்டு ரயில்களுமே 200 கிலோமீட்டருக்கு கீழே தான் ஓடக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில்களாகும். இரண்டு ரயில்களுமே 145 கிலோமீட்டர் தூரத்தை தான் கவர் செய்து, ஆனாலும் இந்த ரயில்கள் தற்போது வரை எக்ஸ்பிரஸ் ரயில்களாக தான் ஓடுகின்றது. இது போன்று பல்வேறு காரணங்கள் கூறலாம். 200 கிலோமீட்டருக்கு கீழ் ஓடக்கூடிய ரயில்கள் எக்ஸ்பிரஸ் ரயிலாக அறிமுகப்படுத்தியதன் பின்னணியில் இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.